இந்தியாவுக்கே வழிகாட்டும் ramadoss அவர்கள்.
ம்.
பெரியவர் ramadoss என்ன கூகுள் மேப்பா? இல்லை, கூகுள் மேப் தான் இந்தியாவுக்கே எங்கே போனாலும் வழிகாட்டும். அவங்களுக்கு வழி தெரிலன்னா அவர் என்ன கூகுள் மேப்பா? அவர் இந்தியாவுக்கே வழிகாட்டுறாரு.
இல்லை, அதுவே எங்கே வந்து இந்த மேற்கு மலை இதில் கூடலூர் பக்கம் எங்கேயே கூகுள் மேப்பை நம்பி இந்த பக்கம் வந்துடாதீங்கன்னு ஒரு பெரிய போர்டு ஒன்று வச்சுருக்கிறாங்க.
நீங்கள் அவ்வளோ தூரம் ஆனால் அங்கே மெட்ராஸு, அது நம்ம சென்னைக்குள்ளேயே பல இடங்களில் போகும்போது கூகுள் மேப் பிரகாரம் போனால் கரெக்டாக வழியில் செவுரு கட்டி வச்சுருக்கான். நம்ம வண்டியில் வந்ததுன்னா டிரைவர் சார் இதுக்கப்புறம் எப்படி சார் போகிறதுன்னா, அது தெரிஞ்சால் நான் சொல்ல மாட்டேன். கூகுள் மேப் பிரகாரம் ஏன்டா வர, நான் சொல்கிறது வழியை கெட்டி இவ்வளோ வருஷத்தில் அனுபவத்தில் சொல்கிறேன் கேளுன்னா முக்கால்வாசி டிரைவர் கேட்க மாட்டாங்க.
ம்
கூகுள் மேப் வழியாக தான் போகணும். அங்கே போய் பார்த்தா குறுக்க வந்து ரோடே அடைச்சிருக்கோம். சார் என்ன சார் ரோடு அடைச்சிருக்குன்னு கேட்டான். இந்த சுந்தர் பிச்சைன்னு ஒரு ஆள் கூகுளில் உட்காந்துருக்காரு அமெரிக்காவில், தமிழ்நாட்டுக்காரர். அவருக்கு ஃபோன் பண்ணி கேளு, வழியில் செவுரு கட்டியிருக்காங்க என்ன செய்யுதுன்னு. முதலே சொன்னேன்ல அப்படி. அதாவது ரைட்டு. இப்போ இவர் என்ன கூகுள் மேப்பா இந்தியாவுக்கே வழிகாட்டுறவர்?
ம்
ரெண்டாவது ramadoss தான் வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டுறாருன்னா அப்போ modi, பிரதமர் modi, Annamalai என்ன சொல்ல வராருன்னு எனக்கு புரியல.
ம்.
இதே பாமக 2 மாதம் முன்னால் வரைக்கும் என்ன சொன்னாங்க? அதுக்கு முன்னால் போன தடவை பாமக பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வரும்போது மதவாத கட்சின்னாங்க. 2 மாதம் முன்னால் Anbumani என்ன சொன்னார்? இவங்க வந்து ஜீரோவுக்கு கீழே இவங்க யார்? பாஜக
அதான் பாஜகவுக்கு மதிப்பெண் என்ன அப்படின்னு கேட்குறப்ப 0வுக்கு கீழே நான் தேடிட்டு இருக்கிறேன்னாரு.
கீழே, இவங்க கூட யார் போய் கூட்டணி சேருவானாங்க. இன்னைக்கு வந்து அவர் வந்து 3வது முறையாக பிரதமர் modi அவர்களுடைய நல்லாட்சி தொடர வேண்டும் என்பதற்காக அப்படிங்கிறாரு. அரசியலில் யாருக்கும் வெட்கம் இல்லை, இவ்வளோதான் சொல்ல முடியும் ஒரே வார்த்தையில்.
மக்கள் நலன் இல்லை, மாங்காய் நலம், அதை அப்படி எடுத்துக்கலாமா?
அவ்வளோதான். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய சுயநலம். அதான் சொன்னேன், யாருக்கும் வெட்கம் இல்லை. நம்ம முந்தானத்தை இப்படி பேசணுமே, ஜனங்க ஞாபகம் வச்சுருப்பாங்களே, நம்மளை பற்றி கேவலமாக நினைப்பாங்களே, யாருக்கும் வெட்கம் இல்லை.